காவியம் பாடவா காதலே.
மீனு, மீனுக்குட்டி, மீனு.
ஆ வாங்கங்க, உட்காருங்க, காஃபி எடுத்துட்டு வரேன்.
காப்பிலாம் இருக்கட்டும் மீனு, இந்தா இத புடி.
என்னதுங்க?
மல்லிப்பூ மீனுக்குட்டி, உனக்காக ஆசை ஆசையா வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்தா வாங்கிக்க மீனுக்குட்டி.
ஏங்க அக்கா இருக்காவல்ல?
அவளுக்கும் கொஞ்சம் கொடுத்துரு.
இல்லைங்க, ஏதாவது சொல்ல போறாவ.
என்ன சொல்லுவா? அவ ஏதாச்சும் சொன்னானா என்கிட்ட சொல்லு, அவளை நான் பாத்துக்கிட்டேன். பிடி மீனுக்குட்டி, நீ வச்சுக்கிறியா இல்ல நானே வச்சு விடட்டுமா?
ஐயோ வேண்டாங்க, அக்காக்கு கொஞ்சம் கொடுத்துட்டு நான் வச்சுக்கிறேன்.
ம் சரி, இந்தா பிடி.
என்னது?
எது கேக்கா ராசாத்தி?
என்னது இதுன்னு கேட்டேன். இவளுக்கு என்ன வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கீங்க?
ஏன் அதை இவ்வளவு கோவமா கேக்கா?
என்ன வாங்கிட்டு வந்து கொடுத்தீங்க?
மல்லிப்பூ தான் ராசாத்தி, கொஞ்சம் பொறுமையா கேளு.
என்னது மல்லிப்பூவா? இவளுக்கு எப்படி நீங்க மல்லிப்பூ வாங்கிட்டு வந்து கொடுக்கலாம்? உங்களுக்கு பொண்டாட்டி அவளா இல்ல நானா?
ஷோ ராசாத்தி, அவளும் எனக்கு பொண்டாட்டி தான். அவ கழுத்துலயோ நான் தாலி கட்டியிருக்கேன்.
இத சொல்றதுக்கு உங்களுக்கே வெக்கமா இல்ல?
ராசாத்தி எதுக்கு இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கா? உனக்கு ஒரு தடவை சொன்னா புரியாதோ?
ஏக்கா, அவரு உங்களுக்கு சேர்த்து தான் மல்லிப்பூ வாங்கிட்டு வந்திருக்காரு. நீங்க பாதி நான் பாதி வச்சுக்கிடலாம் வாங்க. சீ, வாய மூடு. நீ பாதி நான் பாதியா? என் புருஷனை தான் பங்கு போட்டுக்கிட்டா மல்லிப்பூவையும் பங்கு போடுறியோ?
ராசாத்தி
நீங்க சும்மா இருந்துருங்க. இவ கழுத்துல தாலி கட்டினதே நம்ம பிள்ளையோட வாழ்க்கைக்காக தான். உங்களுக்கு அதெல்லாம் மறந்து போச்சு. இல்லனா இவ கழுத்துல எல்லாம் தாலி கட்ட உங்களை அனுமதிச்சிருக்கவே மாட்டேன். வர வர ரொம்ப ஆடுறீல என்ன. நான் எதுவும் சொல்ல மாட்டேன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களோ? பூ வாங்கிட்டு வந்தாரா பூ? சீ, வெக்கமே இல்ல.
ராசாத்தி, உன் பேச்சே சரியில்லை.
நீங்க பண்றதெல்லாம் சரியா இருக்கும். ஏதோ தாலி கட்டி தொலைச்சிட்டீங்களேன்னு இந்த வீட்டுல இருந்துட்டு போட்டான்னு நினைச்சேன். ஆனா இவளுக்கு பூ வாங்கி கொடுக்கறது இப்படி கொஞ்சிட்டு இருக்கிறதுலாம் எனக்கு சுத்தமா பிடிக்கல. உங்க ரெண்டு பேருக்கு இப்பதான் கல்யாணம் ஆயிருக்குன்னு நினைப்போம். உங்க பிள்ளையே கட்டி கொடுத்தாச்சு. அவளுக்கு பிள்ளை பிறந்தா நீங்க தாத்தா. உங்களுக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா? இவளுக்கு பூ வாங்கி கொடுத்து கொஞ்சிட்டு இருக்கியா?
ராசாத்தி நீ கோவப்படுத்தாத.
நியாயப்படி இந்த பூவை நீங்க என் கையில கொடுத்துருக்கணும். கல்யாணம் ஆன புதுசுல எனக்கு பூ வாங்கி தந்ததோட சரி, அதுக்கு பிறகு என்னைக்காவது ஆசையா இப்படி பூ வாங்கிட்டு வந்து தந்திருக்கீங்களா? ஒரு நாள் கூட தந்தது கிடையாது. என் கூட சந்தோஷமா இந்த மாதிரி பேசினதே கிடையாது. இவ கூட எதுக்குங்க பேசுறிய? எனக்கு இதை பார்த்தாலே பத்திக்கிட்டு எரியுது. ஏய், என் புருஷன் பூவை கொடுத்தா வாங்கி அப்படியே வச்சுப்பியோ? கூட என்கிட்ட. எக்கா குடுனை.
ராசாத்தி
சும்மா இருந்தவங்க என்கிட்ட வாங்கி கட்டிக்கிட்டாருங்க. இங்க பார், நான் தான் அவருக்கு பொண்டாட்டி. நீ இந்த வீட்ல இருக்கலாம், ஆனா நீ ஒரு வேலைக்காரி மாதிரிதான். அவருக்கு என்னைக்கோ பொண்டாட்டி ஆக முடியாது.
ரோசாத்தி எதுக்கு அவள இப்படி பேசிட்டு இருக்கா?
நான் யாருங்க?
சொல்லுங்க, நான் யாரு? என்ன பத்தி கேட்டா மட்டும் உங்களுக்கு வாயில இருந்து பதிலே வராதே. இதுவே இவளே கேட்காமலே வார்த்தைக்கு வார்த்தை சொல்லுவிய பொண்டாட்டி பொண்டாட்டின்னு. உண்மையான பொண்டாட்டி நான் தான் உங்களுக்கு. இவ இடையில வந்தவ, என் வாழ்க்கைய பறிச்சவ, என் நிம்மதியை பறிச்சவ.
ராசாத்தி, தினமும் இதுக்கு உட்கார்ந்து வாங்கிட்டு பஞ்சாயத்து பண்ணிட்டே இருக்கணுமா? அவ எதுக்கு இங்க வந்து இருக்கா, என்ன காரணத்துக்காக இருக்கான்னு உனக்கு தெரியாதோ? அவ கழுத்துலயே நான் தாலி கட்டியிருக்கேன். சும்மா இப்படி பேசி பேசி அவளை கஷ்டப்படுத்தாத ராசாத்தி.
இவளையா நான் கஷ்டப்படுத்துறேன்? என்னதான் இவ கஷ்டப்படுத்திட்டு இருக்கா. இந்த வீட்டுக்குள்ள வந்து உட்கார்ந்துட்டு என் வாழ்க்கைய பறிச்சுக்கிட்டா, உங்களையும் பறிச்சுக்கிட்டா. சீ, எப்படிதான் இப்படி அடுத்தவங்க வாழ்க்கை கெடுக்க மனசு வருதோ தெரியல. என் கழுத்துல தாலி மட்டும் கட்டினா போதும், உங்க புருஷனை நீங்களே வச்சுக்கிடுங்கன்னு சொன்னா. இப்போ எனக்கு சரி சமமா என் வீட்டுல வந்து உட்கார்ந்துருக்கா. எனக்கு இதை பார்க்க பார்க்க பத்திக்கிட்டு எரியுது. நானும் என் புருஷனை நிம்மதியா வாழ்ந்துட்டு இருந்தோம். எங்க வாழ்க்கையை கெடுத்துட்டா.
ராசாத்தி, இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசினா அடிச்சிருவேன் பாத்துக்க.
அடிங்கங்க அடிங்க, இவளுக்காக என்னைய போட்டு அடிங்க, என்னைய கொடுமைப்படுத்துங்க.
ரோசாத்தி.
ஏங்க வேண்டாம், என்னால நீங்க சண்டை போடாதீங்க.
மீனு, நீ அழாத மீனு.
வேண்டாங்க, விடுங்க. ஏய், எனக்கு என் புருஷனுக்கு நடுவுல நீ யாருடி? உன் வேலையை பார்த்துட்டு போயிரு. அவர்கிட்ட நான் பேசிட்டு இருக்கேன், என்கிட்ட அவர் பேசிட்டு இருக்காரு. வந்துட்ட நடுவுல நாட்டாம பண்ண. சீ, என் வாழ்க்கையை கெடுத்துட்டா. என்கிட்ட இருந்து என் புருஷனை பறிச்சுட்டா. இப்போ உட்கார்ந்து நீலி கண்ணீர் வச்சிட்டு இருக்கா. உன்னால தேவையான நான் தான் உட்கார்ந்து அழணும். இப்படி அழுது நாடகம் போடாத.
ரோசாத்தி.
ஏங்க கோவப்படாதீங்க. நான் இங்க வந்திருக்கவே கூடாது. எங்க அண்ணன் வீட்லயே இருந்திருக்கணும். என்னாலதான் உங்களுக்குள்ள சண்டை வருது.
அப்படிலாம் இல்ல மீனுக்குட்டி, நீ இருந்தாலும் இவ இப்படிதான் பண்ணுவா, இல்லைனாலும் இவ இப்படிதான் பண்ணுவா. அவளோட குணமே அதுதான். இத்தனை நாளா நிம்மதியா இருந்தோம், இத்தனை நாளா நிம்மதியா இருந்தோம்னு சொல்றாள். ஒரு நாள் கூட நான் நிம்மதியாவே இல்ல. தினமும் என்னைய போட்டு அடிப்பா, இல்லைன்னா சித்திரவதை பண்ணுவா. இப்போ உன் முன்னாடி நாடகம் போட்டுட்டு இருக்கா.
ஏங்க
என்ன
தினமும் உங்களை போட்டு நான் அடிச்சிட்டு இருந்தேனா? இவ நம்ம வாழ்க்கையில வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம வாழ்க்கையில அதெல்லாம் நடந்துச்சு. இவ மட்டும் வராம இருந்திருந்தா நானும் நல்ல மனைவியா இருந்திருப்பேன். நீங்களும் ஒரு நல்ல புருஷனா இருந்திருப்பீங்க. என்னைக்கு வந்தாலும் உன்னையில இருந்து நம்ம வாழ்க்கையை கெடுத்துட்டா.
மீனுக்குட்டி, அழாத மீனுக்குட்டி.
சீ, மீன் குட்டியா? இவ்வளவு பெரிய பொம்பளையே மீன் குட்டி.
ராசாத்தி, பொறுமையை சுவாதிக்காத சொல்லிட்டேன். இப்ப எதுக்கு அவளை கஷ்டப்படுத்திட்டே இருக்கா?
ஆமா, நான் தான் அவளை கஷ்டப்படுத்தினேன். அவ தான் என்னைய உட்கார்ந்து கஷ்டப்படுத்திட்டு இருக்கா. என் வாழ்க்கையில நடந்த மாதிரி கஷ்டம் வேற யாருக்கும் வந்திருக்காது. கொட்டுன புருஷன் என்னைய விட்டு அவளுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு. இதை விட பெரிய கஷ்டம் என்ன வந்துற போது? சீ, வெளியே சொன்னா கேவலம். பூவை வாங்கிட்டு வந்து அவ கையில குடுக்கறிய. அவ போனா போதுன்னு எனக்கு பிச்சை போடுறேன்னு சொல்லியா? நல்லா இருக்குங்க.
ரொம்ப நல்லா இருக்கு. தயவு செஞ்சு அவளை வீட்டை விட்டு துரத்தி விடுங்க. அப்பதான் இந்த வீட்ல நம்மளால நிம்மதியா இருக்க முடியும்.
சே, இவெல்லாம் மனுஷியே இல்ல. இந்த வீட்டுக்குள்ளேயே இவளெல்லாம் சேர்த்திருக்க கூடாது.
எங்க அக்கா சொல்றதும் சரிதானே. நான் தாலி மட்டும் கட்டினா போதும் உங்க வாழ்க்கையில தலையிட மாட்டேன்னு தானே சொன்னேன். நீங்க தான் எனக்குன்னு ஒரு வீடு தனியா பார்த்து வச்சிய. அதனாலதான் எங்க அண்ணன் வீட்டை விட்டுட்டு நான் இங்க வந்தேன்.
இங்க அந்த பிசாசு வரேன்னு யாருக்கு தெரியும்? அவ இந்த வீட்டுக்கு வந்ததுனால தான் பிரச்சனை மீனுக்குட்டி. நம்ம இருக்க வரைக்கும் நிம்மதியா தான் இருந்தோம். என்னைக்கு உள்ள வந்தாலும் அன்னையில இருந்து நிம்மதியா போச்சு.
இல்லைங்க, நான் எங்க அண்ணன் வீட்டை விட்டு இங்க வந்திருக்கவே கூடாது. முதல்ல நான் சொன்னதுதான் சரி. உங்க வாழ்க்கையில தலையிட மாட்டேன்னு சொன்னேன், அதுபடியே நான் இருந்திருக்கணும்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல மீனுக்குட்டி, நீ அழாத. அவ கிடக்குற அவ குணமே இதான். அவள நானும் மட்டும் இருந்தா நிம்மதியா இருப்போம்னு நினைச்சிட்டு இருக்கியோ? ஒரு நாள் நிம்மதி இருக்காது மீனுக்குட்டி. தினம் தினம் ஏதாவது சொல்லி இதே மாதிரிதான் பிரச்சனை உண்டாக்கிட்டே இருப்பா. அதுக்கு இதுவே எவ்வளவோ பரவாயில்ல.
இல்லைங்க, நான் இந்த வீட்டுல இருக்கவே கூடாது.
அப்படி சொல்லாத மீனுக்குட்டி, நீ எனக்காக இங்கதான் இருக்கணும். அவ என்ன பண்றான்னு பாப்போம்.
ஹலோ
அனுஷ்காமா, என்னம்மா எப்படி இருக்கா? ஒரு போன் கூட போட மாட்டீங்க. என்ன உன் மாமியார் வீட்ல ஒரே பிஸியோ?
போமா, நீ வேற, நானே கடுப்புல இருக்கேன்.
ஏமா என்னாச்சு? டூர்ல நடந்தது நினைச்சு வருத்தமா இருக்கியோ?
அது மட்டும் இல்லாம இங்க வந்ததுல இருந்து அவன் கூட ஒரே சண்டையா தான் இருக்கு. நான் என்ன சொன்னாலும் அவன் கேட்கவே மாட்டேங்கம்மா. அவன் இஷ்டத்துக்கு தான் அவன் இருக்கான். நான் இந்த வீட்டுல எதுக்கு அவனுக்கு பொண்டாட்டியா இருக்கேனே தெரியல. கொஞ்சம் கூட நான் சொல்றதை மதிக்கவே மாட்டேங்கம்மா.
அனுஷ்காமா, ஏமா என்னாச்சு? மறுபடியும் சண்டையோ?
என்னைக்கு சண்டை இல்லைன்னு கேளு. டூர் முடிச்சு இங்க வந்ததுல இருந்து ஒரே சண்டையாதம்மா இருக்கு. கொஞ்சம் கூட என்னைய அவன் மதிக்கவே மாட்டேங்க.
அனுஷ்காமா என்னாச்சுமா?
அந்த ஆபீஸ்க்கு வேலைக்கு போவாதன்னு சொன்னா கேட்க மாட்டேங்கம்மா.
ஐயோ அனுஷ்காமா, அப்படிலாம் சொல்லாதம்மா. மாப்பிள்ளைக்கு உன் மேல கூட கொஞ்சம் கோவம் தானே வரும்.
எம்மா, அங்கதானம்மா அந்த கரப்பான்பூச்சி இருக்கா. ஆபீஸ்ல போய் அவ கூட பேசினா எனக்கு எப்படிம்மா தெரியும்? டூர்ல வச்சு எனக்கு தெரியாம அவ கூட பேசி பள்ளிச்சிட்டு இருந்தா. ஆபீஸ்ல நானும் இருக்க மாட்டேன், யாருமே இருக்க மாட்டாவ. அங்க எப்ப பார்த்தாலும் ரெண்டு பேரும் நல்லா சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருப்பாங்கம்மா. எனக்கு அதை நினைச்சாலே எரிச்சலா இருக்கு. என்ன நடக்குமோ ஏது நடக்குமோன்னு பயமா இருக்கு.
அதுக்கு மாப்பிள்ளைய வேலைக்கு போக வேண்டாம்னா சொல்லுவா? அப்படி சொன்னா மாப்பிள்ளைக்கு கோவம் தானமா வரும். அந்த மாதிரிலாம் சொல்லாத.
வேற என்னம்மா சொல்றது? அவ கூட நல்லா பேசிட்டு வான்னு சொல்லி டாட்டா காமிச்சு அனுப்ப முடியும்? எனக்கு ரொம்ப கோவமா வருதுமா, பயமா இருக்கு. அவன் எனக்கு அந்த வார்த்தை சொன்னதுல இருந்து எனக்கு மனசை போட்டு கஷ்டப்படுத்திட்டே இருக்கு. நான் கூட நம்ம தான் தப்பா நினைக்கிறோமோன்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா என்னை டைவர்ஸ் பண்ணிட்டு அவளை கல்யாணம் பண்ணிக்கிடுவேன்னு சொன்னால அந்த வார்த்தை என்னால தாங்கிடவே முடியல. பயமா இருக்குமா, படுத்தா கூட தூக்கமே வர மாட்டேங்கி.
பயப்படாத அனுஷ்காமா, மாப்பிள்ளை அப்படிலாம் உன்னை ஈஸியா விட்டுட்டு போக மாட்டாரு. உன்கிட்ட டைவர்ஸ் கேட்டா நீ என்ன உடனே கொடுத்துருவா போறா?
இல்லம்மா, ஆனாலும் பயமா இருக்கு.
பயப்படாத அனுஷ்காம்மா, அம்மா இருக்கையில எல்லாத்தையும் பாத்துக்கிட்டே.
அம்மா, நீ அங்க இருக்க, இங்க நடக்கிறதெல்லாம் உனக்கு தெரியாது. நான் தான் இங்க உட்காந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். இவன் நடந்துக்கிட்டதெல்லாம் பார்த்தா எப்படி தெரியுமா இருக்கு? குருசாமி பெரியப்பா மாதிரி அவ கழுத்துல தாலி கட்டிடுவானோன்னு தோணுது.
ஐயோ அனுஷ்காம்மா, என்னம்மா சொல்றா?
ஆமாம்மா, அவன் அப்படிதான் நடந்துக்கிட்டியா. பெரியம்மா வாழ்க்கையில நடந்ததுனால நம்மளுக்கு ஒன்றும் பெருசா தோணல. ஆனா என் வாழ்க்கையில அப்படி நடந்துருமோன்னு பயமா இருக்கு. அதாம்மா நானே கவலையில இருக்கேன்.
சரி அனுஷ்காம்மா, இப்போ உன் வாழ்க்கையில யார் பிரச்சனை?
அந்த கருப்பாம்பூச்சி தான்.
அந்த கற்பாம்பூச்சியை அழிச்சிடலாம், கவலைப்படாத. உனக்கு என்ன பயம்? ரெண்டு பேரும் ஆபீஸ்ல சந்திச்சு பேசுவாங்கங்கிறது தானே உனக்கு பயம். மாப்பிள்ளை எப்பயும் போல ஆபீஸ்க்கு போகட்டும், அந்த கற்பாம்பூச்சியை ஆபீஸ்க்கு போக விடாம பண்ணிடலாம்.
எப்படிமா?
பண்ணிடலாம் அனுஷ்காமா, நீ கவலைப்படாத. நீ எப்ப பார்த்தாலும் இதே மாதிரி மாப்பிள்ளைகிட்ட சண்டை போட்டுட்டே இருக்காத. அப்புறம் அவருக்கு உன்னைய பிடிக்காம தான் போகும், அவளைதான் பிடிக்கும்.
அம்மா.
ஆமா அனுஷ்காமா, நீ எப்ப பார்த்தாலும் இதே மாதிரி சண்டை போட்டுட்டே இருந்தா உன்னைய பிடிக்காது, அவளைதான் பிடிக்கும். அப்புறம் மாப்பிள்ளை உன்னைய வெறுத்துருவாரு, உன்னைய வேண்டாம்னு சொல்லிட்டு அவ கூட போயிருவாரு.
அம்மா, நீ ஏன் ஏம்மா இப்படி பேசுற?
அழாத அனுஷ்கா, மாப்பிள்ளைகிட்ட நல்ல விதமா நடந்துக்க, அன்பா பேசு, அக்கறையா நடந்துக்க. அவருக்கு தேவையானதெல்லாம் செஞ்சு கொடு. முதல்ல மரியாதை கொடு மாப்பிள்ளைக்கு. எல்லாத்துக்கும் இப்படி எடுத்தெறிஞ்சு பேசாத, அன்பா நடந்துக்க அனுஷ்கா. அப்பதானே உன்னையும் அவருக்கு பிடிக்கும். உன் கூட அவரும் நல்லபடியா பேசுவாரு. ரெண்டு பேரும் அப்பதான் சந்தோஷமா வாழ முடியும். அம்மா சொல்றது கேளு, நீ மாப்பிள்ளை கூட சந்தோஷமா பேசு, அவரை அன்பா பாத்துக்க.
ம், சரி.
அந்த கரப்பாம்பூச்சிய நான் பாத்துக்கிறேன்.